திரையில் வரக்கூடிய ஒரு பிரபலம், ஒரு பெரிய நட்சத்திரம், ஒரு அரசியல் தலைவராக உருவெடுக்கிறாரு. மக்கள் அவரை கொண்டாடுறாங்க, இளைஞர்கள் முக்கியமாக கொண்டாடுறாங்க. ஸோ அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஒரு தலைவருக்கு உண்டான தகுதி இருந்துச்சுன்னா யார் வேணால் தலைவராகலாம்.
அது அரசியலுக்கு எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும்?
அரசியலுங்கிறது அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. இப்போ DMK கட்சின்னா ஒரு எலெக்ஷன் அப்படின்னா அவங்கள அடிச்சுக்க ஆளே கிடையாது. இறங்கி கிளை செயலாளர் முதற்கொண்டு தொண்டர் முதற்கொண்டு இறங்கி வேலை பார்க்கக்கூடிய ஒரு கட்சி DMK கட்சி. வந்து கொள்கை ரீதியாகவும் சரி, கட்சி ரீதியாகவும் சரி, அவங்களுக்கு எப்போவுமே ஒரு உணர்வு இருக்கும்.
அது கொள்கை ரீதியாக,
வேலை வந்துட்டாலே அவங்க வந்து தெளிவாக எல்லா வேலையும் பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. எலெக்ஷன் வருதுன்னாலே இறங்கி வேலை பார்க்கக்கூடிய ஒரு கட்சி திராவிட முன்னேற்ற கழக கட்சி. அப்படிங்கிறப்ப அதுக்கான தகுதி வந்து தொண்டர்கிட்ட இருந்து அவங்கக்கிட்ட இருக்கா அப்படிங்கிறது எனக்கு அது கேள்விக்குறியாக இருக்குது. அப்போ இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த தலைவருக்கான தகுதி இருக்கும்.
இருக்கும்.
இன்னொன்று, தலைவர் வந்து என்றைக்குமே தொண்டர்களை முன்னோக்கி கொண்டு போகிறதுக்கான ஒரு தலைவராக அமைஞ்சா அவர் பெஸ்ட்டு தலைவர் தான்.
வழி நடத்துகிற தலைவராக
யார் வேணால் வரலாம்.
யார் வேணால் வரலாம்.